Thaiveedu, ஜனவரி 2024. பேராசிரியர் சே. யோகராசா சிறப்பு பகுதி.
ஆழ் கடலெனவே ஒரு மனிதர். எழுதி வாசிப்பவர் நிலாந்தி சசிகுமார். ஆழ்கடலைப் பற்றி ஓர் கிணறு பேசலாமா? அவ்வாறுதான் இருக்கும் நான் பேராசிரியர் சே. யோகராசா அவர்களை பற்றி பேசுவது. இருப்பினும் அவரின் மறைவு என்னை கொஞ்சம் ஆட்டி பார்த்ததால் பேச விளைகிறேன். ஆம், அந்த ஆழ்கடல் கொஞ்சம் என்னிடம் வந்தது. அது 2018ஆம் ஆண்டு தை மாதம் எனது கவிதை தொகுப்பின் வெளியீடு எனும் சுனாமியின் போது. இலக்கிய உலகைப் பற்றி எதுவும் தெரியாமல் மனதில் தோன்றியதையெல்லாம் குறிப்பு புத்தகத்தில் எழுதிக்கொண்டு வீட்டோடு அடைபட்டு கிடந்த எனக்கு ஏற்பட்ட விபரீத ஆசை எழுதியவற்றை புத்தகமாக பார்க்க வேண்டும் என்பது. அதற்காக நான் மகுடம் பதிப்பகத்தை நாடினேன். அதன் பொறுப்பாளர் மைக்கேல் கொலின் அவர்கள் எனது கிறுக்கல்களை எல்லாம் தொகுத்து சிலவற்றை தவிர்த்து பலவற்றை திருத்தச் செய்து கவிதை தொகுப்பை வெளியிட ஆயத்தம் செய்தார். சரிபிழை பார்க்க முதல் புத்தகம் என் கையில் வந்தபோதுதான் அந்த அணிந்துரையின் அடியில் பேராசிரியர் சே. யோகராசா என்ற பெயரை பார்த்தேன். அவரை பற்றி எதுவும் தெரியாது. அவரின் அணிந்துரையில் அவர் குறிப்பிட்டிருந்ததன் சுருக்கம் இதுதான். இவர் புது அறிமுகம். அறிமுகம் செய்து வைத்த மகுடத்திற்கு வாழ்த்துகள். இவரின் கவிதைகளில் குறிப்பிடத்தக்கவை சில, மாற்ற வேண்டியவை பல. அதற்கு இவர் செய்ய வேண்டியது வாசிப்பு மட்டுமே. இந்த அணிந்துரையை வாசித்த போதே அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் என்னை ஆட்கொண்டது. வெளியீட்டு நாளும் வந்தது. மைக்கேல் அண்ணா அழைத்திருந்த அனைவரும் வந்திருந்தனர். அவர்களை அப்போதுதான் நான் முதன் முதலாக பார்க்கிறேன், அறிகிறேன். என் கண்கள் மட்டும் இதில் எவர் யோகராசா சாராக இருக்கும் என்றே தேடியது. இறுதியாக அணிந்துரை வழங்க இதோ பேராசிரியர் சே. யோகராசா அவர்கள் என அழைத்த போது அங்கே வந்து நின்றது ஒரு வாமன ரூபம். நான் சற்றும் எதிர்பார்க்காத என் கற்பனையை உடைத்தது அந்த தோற்றம். அவரையே பார்த்து கொண்டிருக்கிறேன். உருவத்திற்கும் பேச்சுக்கும் சம்பந்தமே இல்லை. அவரின் பேச்சின் ஆழத்தை பார்த்தேன். அதிலிருந்த அக்கறையை உணர்ந்தேன். படைப்பாளர்களை ஊக்குவிப்பதிலும் பார்க்க அவர்களை சரியான பாதையில் திருப்பிவிட வேண்டும் என்பதில் குறியாக இருந்தது அவரது பேச்சு. நிறைகுடம் தளம்பாது என்பார்கள். அதற்கு மிக பொருத்தமான உதாரணம் இவரே. பேச்சில் அலட்டலோ சந்தேகமோ துளியும் இல்லை. தேவையானவற்றை அளவோடு சொல்லும் ஆற்றலும் அறிவும் அதிகமாகவே இருந்தது. சிரிக்காமல் நக்கல் பண்ணும் குசும்பும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்தது. ஆனால் அதை புரிந்து கொண்டு சிரிப்பதற்குள் பல விடயங்களை சொல்லிச் சென்று விடுகிறார்.
இந்த குறுகிய மனிதருக்குள் இவ்வளவு அறிவும் தேடலும் நினைவாற்றலும் எப்படி விரிவடைந்து கிடக்கிறது என ஆச்சரியப்பட்டு போனேன். அதிர்வில்லாத அவரது பேச்சில் ஆணித்தரமான கருத்துக்களும் ஆதாரத்துடனான மேற்கோள்களும் நிறைந்திருந்தது. அவரை என் மானசீக குருவாக வரித்து கொண்டு நிகழ்வின் முடிவில் என்னிடம் அவர் கூறிய அறிவுரைகளை செவிகளில் வாங்கிக் கொண்டேன். அதன்பின் பல இலக்கிய நிகழ்வுகளுக்கு சென்றிருக்கிறேன். அத்தனை நிகழ்வுகளும் அவரது உரை இல்லாமல் நிகழவில்லை. எந்த நிகழ்வுக்கும் வரவோ உரை நிகழ்த்தவோ அவர் மறுத்ததுமில்லை. பெரியவர்களோ சிறியவர்களோ இலக்கியம் சார்ந்து எவர் பேசினாலும் அவர்களுடன் உரையாடத் தயங்கியதில்லை. அவருடன் பேச கிடைத்த அத்தனை தடவைகளும் அவர் கூறிய ஒரே அறிவுரை, வாசியுங்கள், கருத்து புரிய வாசியுங்கள், வாசித்தவற்றை யோசியுங்கள், பின் பதிவு செய்யுங்கள், அப்போதுதான் எழுத்து வசப்படும். இவ்வறிவுரையே என்னை கவிதையை தாண்டி கட்டுரைக்கு தாவச் செய்ததென்றால் மிகையாகாது. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இதழியல் கற்கை நெறியை கற்றபோது அவரது மாணவியாக இருக்கும் வாய்ப்பு கிடைத்தது என் பாக்கியம். அவர் ஓர் அற்புதமான மனிதர், அதிசயமான மனித பிறவி. அனைத்தும் தெரிந்திருந்தாலும் எதுவும் தெரியாதவர் போல் நடந்து கொள்ள ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அப்படிப்பட்ட அந்த மனிதரை நான் ஆழ்கடலுடன் ஒப்பிடுவதில் பெருமை கொள்கிறேன். ஈழத்தமிழ் இலக்கிய உலகம் ஒரு நடமாடும் அறிவு பெட்டகத்தை இழந்துவிட்டது. எம்மை போன்ற வளர்ந்து வரும் இலக்கிய ஆர்வலர்களுக்கு ஈடு செய்ய முடியாத பெரும் இழப்பே, ஈடிணையற்ற ஒரு பொக்கிசம். அவரை மதிப்பவர்கள் செய்ய வேண்டியது வாசிப்பதை நேசிப்பதை தவிர வேறொன்றும் இல்லை என்பேன். அதுவே அவருக்கு நாம் கொடுக்கும் நன்றிக்கடன்.